தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வேட்பாளர்களின் மிரட்டல்களுக்கு பயப்பட வேண்டாம் என்று தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை அறிவுறுத்தியுள்ளார். தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு ஐதராபாத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஜனநாயகத்தை காப்பாற்ற நாம் அனைவரும் தவறாமல் வாக்களிப்பதே சரியான வழியாகும். தெலுங்கானாவில் கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் ஐதராபாத் மாநகராட்சிக்கு உட்பட்ட தொகுதிகளில் வெறும் நாற்பத்தி ஆறு சதவீதம் வாக்குகளே பதிவானது. இனி இவ்வாறு நிகழக்கூடாது. வாக்குரிமை பெற்ற அனைவரும் தவறாது வாக்களிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மேலும் கடந்த தேர்தலில் சில வேட்பாளர்கள் எனக்கு வாக்களிக்கவில்லை என்றால் தற்கொலை செய்து கொள்வேன் என்று கூட வாக்காளர்களை மிரட்டியுள்ளனர். இது போன்ற மிரட்டல்களுக்கு வாக்காளர்கள் பயப்படக்கூடாது. வாக்களிப்பதே நம்முடைய முதல் கடமை என்பதை உணர வேண்டும் என்று ஆளுநர் தமிழிசை தெரிவித்துள்ளார்.